நாளைக்கு கேமராவில் நீங்க எடுத்து காட்டுங்க.
Okay, super sir, thank you sir. இந்த மாதிரி நன்மை கிடைச்சிருக்கிறதுனால வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கணும் என்பதன் அவர் வாயில சொல்றார். இது ஒரு அனுபவத்தின் 70 வருஷம் அனுபவம் விவசாயத்தில்.
ஆமாங்க.
அதனால வந்து
என்ற அனுபவத்தில் நான் அந்த மரம் நான் வச்சு அப்படி வரலைங்க.
வரல.
என் பையன் வச்சது எனக்கு பிள்ளை ஆந்திராவிலிருந்து வாங்கிட்டு வந்தானுங்க.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு தென்னை மரம் வந்து பாருங்க, அந்த மாதிரி ஒரு விவசாய தோட்டத்திலையும் கூட மரம் இல்லைங்க.
இருக்காது.
3 வருஷம் மரம் தான் நீங்க வந்து பாருங்க.
3 வருஷம்.
ஆமாங்க.
ஓ,
இப்போ அதில் 8 எலுமிச்சை செடி வச்சிருக்குங்க.
ஓகே.
அது அந்த சென்டர் கேப்ல 8 எலுமிச்சை செடி வச்சிருக்குதுங்க.
ம் ம் ம்.
அதை பூரா அரிக்கி விட்டு கிளைமேட் இப்படி இருக்குதுங்க. அது இன்னொரு வருஷத்துல காப்பு விட்டுருங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுலயே ஒரு மாங்காய் மரம் இருக்குதுங்க.
ம்.
அது இப்ப அவர் வச்சதுல காய் விட்டுருச்சு.
ஓகே ஓகே ஓகே. இருங்க. அது வந்து இந்த மாதிரி ஏன்னா விவசாயம் பண்றது முக்கியம் இல்லை, ஒரு சரியான முறையில விவசாயம் பண்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
ஆமாங்க
அதனால் வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து Dr.Soil மூலமாக மண்ணில் நடக்கக்கூடிய குறைபாடுகள் மற்றும் மாறுபாடுகள் தான். அது மண்ணில் நடக்கக்கூடிய பௌதிக உயிரியல் மற்றும் ரசாயன தன்மைங்கிறது மாறுபாடுகளும் குறைபாடுகளும் கரெக்ட் ஆகும்போது அந்த செடியில வந்து அந்த க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்து காட்டும் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ.
ரோஜா செடியிலிருந்து அந்த Dr.Soil மருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுனுங்க.
ம்.
எல்லாமே நல்லா பூக்குது.
Okay sir, okay.
அந்த வேர் வந்துங்க செத்துட்டு இருந்த வேருக்கெல்லாம் உயிர் கொடுக்குதுங்க.
ம். உயிர் கொடுக்குது.
உயிர் கொடுத்து அதுல மண்ணு புழு உருவாகுதுங்க. நான் பறிச்சு பார்த்துனுங்க.
மண்புழு.
ஆமாங்க. அது அந்த செடி பார்த்தா மோசமா இருந்த செடி 50 பூ பூக்குதுங்க ஒரு ரோஸ்.
Very good.
அவ்வளவு வேலை பண்ணுதுங்க அந்த மருந்து.
Okay okay.
தென்னை மரத்துக்கு ஊற்றி இருக்கிற மல்லி செடிக்கு, இல்லை எலுமிச்சா செடிக்கு ஊற்றி இருக்கிற மாதுளம் செடி ரெண்டு இருக்குது. எல்லாத்துக்கும் அந்த Dr.Soil ஊற்றி தானே டெஸ்ட் பண்ணுங்க.
வா, பாருங்க, 70 வருஷத்துல Dr.Soil பயன்படுத்தி டெஸ்ட் பண்ணிருக்காரு சார் இல்லைங்களா?
எல்லாம் ஜம்முன்னு வருதுங்க. ஆமாங்க ஆமாங்க. நாங்கள் நீங்கள் கொடுக்குறது எப்படி இருக்குமோ என்னமோன்னு பார்த்தேன். அது ஊத்துல இருந்து நீங்கள் இப்போ போய் பாருங்க, அதனுடைய இதே வேறையா இருக்கு.
Okay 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 okay.
நீங்கள் யாரை வேணும்னு கூட்டிகிட்டு வந்து காட்டிக்கலாங்க.
ஓ, அவ்வளோ தைரியமா சொல்றீங்க.
ஆமாங்க, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க.
ம். கண்டிப்பா. அனைத்து விவசாய நண்பர்களே, அந்த செடியில் வரக்கூடிய அந்த ஃப்ரெஷ்னஸுக்கு, அந்த செடியில் வரக்கூடிய தரமான ஈல்டுக்கு, ப்ரொடக்ஷன்ஸ்க்கு காரணம் வந்து மண்ணில் நடக்கக்கூடிய 3 தன்மை தான். அந்த 3 தன்மையும் சரி பண்ணி பண்ணும்போது தான் உங்கள் விவசாயத்தில் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வச்சுக்க.